நம்ம விவசாய நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நெல் நாற்றங்காலை பற்றியும் நெல் நடவுக்கு முன்னாடி நிலத்தை எப்படி வந்து தயார்படுத்துகிறாங்க அதை பற்றியும் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இதான் வந்து நம்ம நெல் நாற்றங்கால் வந்து விதைச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மிஷின் மூலயமா நடுறதுக்காண்டி அவங்க வந்து நாற்றங்காலை வந்து கேக்கு கேக்காக நாற்று விட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் எல்லாம் நம்ம விவசாயிங்க தான் எல்லாம் நாற்று விட்டு வச்சுருக்காங்க. வாங்க நம்ம ஃபுல்லாக நிலத்தை எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம விவசாயிங்கெல்லாம் வந்து இப்போ நிலத்தை வந்து சேரடித்து வச்சுருக்காங்க. சேரடிச்சுன்னா தண்ணி விட்டு சேரடித்து போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அங்கே ஒரு வண்டி சின்ன வண்டியாக போயிட்டு இருக்குது பார்த்தீங்களா? அதான் சேரடிச்சிட்டு இருக்குது. எங்கள் ஊரில் இது வந்து சின்ன குபேட்டான்னு சொல்லுவோம். இது வந்து இப்போ பார்த்திங்கன்னா மொத முதல்ல அடிக்கும்போது வந்து டிராக்டரை விட்டு சேறு அடிச்சிருவாங்க. ஏன்னா மொத்தம் ரெண்டு சேறு அடிப்பாங்க. அதில் வந்து மொதல் சேறு இங்கே பாருங்கள், இந்த கொல்லெல்லாம் வந்து மொதல் சேறு அடித்து போட்டிருக்காங்க டிராக்டரை விட்டு. அந்த ரெண்டாம் சேறு வந்து இதேமாதிரி சின்ன வண்டி, சின்ன குபேட்டான்னு சொல்லுவாங்க. அந்த சின்ன குபேட்டா வச்சு அடிப்பாங்க. இங்கே பாருங்கள், இது இந்த சின்ன குபேட்டா வச்சு அடித்து நிலத்தை வந்து மட்டப்படுத்தி வச்சுருக்காங்க. அதுமாதிரி இப்போ பார்த்தோம்ல இந்த நாற்றங்கால், இது வந்து நாற்று நடுறதுக்கு ரெடியாக இருக்குது இந்த நிலம். இப்போ வாங்க அந்த வண்டி கிட்டக்க போகலாம். இதை வந்து முதல்ல வந்து டிராக்டரை வச்சு சேறு அடிச்சுப்பாங்க மொதல் இது. ரெண்டாவது வந்து இதேமாதிரி சின்ன குபேட்டா வச்சு டிராக்டர் அடித்து மட்டப்படுத்திடுவாங்க. மட்டப்படுத்திட்டு நிலத்தை நடுறதுக்கு ரெடி பண்ணிடுவாங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே எல்லாம் நடவு நடுறதுக்காக தான் நிலத்தை வந்து தயார்படுத்தி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோ. பாருங்கள், இந்த கொக்கில் கொக்கெல்லாம் உட்காந்துருக்கு பாருங்கள். இது எதுக்கு உட்காந்துருக்குன்னா, இப்போ சேறு அடிக்கும்போது இந்த புழு வந்து தெரியும் பார்த்தீங்களா? அந்த புழு வந்து மேலே வரும். அந்த புழு வந்து உணவாக சாப்பிட்றதுக்காண்டி உட்காந்துருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும் வெள்ளை கலரில். இங்கே பாருங்கள், நம்ம அண்ணன் நேராக வந்து சேறு அடிச்சுட்டே வராரு.
அதாவது இப்போ டிராக்டரு அடித்த பிறகு ரெண்டாம் சைடு வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கார். ஆ வணக்கம். பாருங்க கை காட்டுறாரு. சாப்பிட்டாச்சுங்களா? சாப்பிட்டாச்சா? சரி சரிண்ணா சரிண்ணா, ஓட்டுங்கண்ணா ஓட்டுங்க. பாருங்கள் விவசாயிங்கள்லாம் எப்படி வெயிலில் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்து சிரிக்கிறாப்புல வீடியோ எடுக்கிறதும் அண்ணன். அவர் கூடவே நம்மளும் செல்லலாம். பாருங்க கொக்குங்கெல்லாம் உட்காந்துருக்கு பாருங்க. உட்காந்துட்டு அதோடைய பசியை வந்து புழுவை வந்து உணவாக எடுத்துக்குது பசிக்காக. இது எல்லாமே நம்ம ஊர் நிலம்தான். பாருங்க வண்டி கிட்டக்க வருது. எல்லாம் ஃபுல்லாக சேத்துலேயே தான் நடக்கணும், வேறு வழியே இல்லை எல்லாருமே. இப்படி தான் நம்ம வந்து நடவுக்கு முன்னாடி நிலத்தை வந்து தயார்படுத்துகிறாங்க நம்ம விவசாயிங்க. அடுத்தது நம்ம நடவு எப்படி நடுவாங்க, இந்த மிஷின் மூலிமா எப்படி நடுவாங்க, அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம விவசாய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் அடுத்த வீடியோ உங்களுக்கு என்ன வேணுங்கிறதும் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். மிக்க நன்றி.